தமிழ் சினிமாவில் பிரபலமான இயக்குனர் லிங்குசாமி முதல்ல ஆனந்தம் திரைப்படத்தை எடுத்து அறிமுகமானார். அதை தொடர்ந்து இவர் எடுத்த ரன் படம் மிகப்பெரிய ஹிட் அடிச்சது. தொடர்ந்து ரசிகர்கள் கவனத்தை தன்னோட பக்கம் திருப்பினார். பையா, சண்டைக்கோழி என வெற்றி படங்களில் கொடுத்துட்டு வந்த லிங்குசாமி ரீசண்டாக சண்டைக்கோழி படத்தை பற்றி பேசியிருக்காரு. முதல்ல நடிகர் விஜய் சந்திச்சு கதையை சொல்லியிருக்காரு. கதை சரியாக கேட்டுட்டு வந்த விஜய் ராஜ்கிரண் கதைக்குள்ளே வந்ததுமே நிறுத்துங்க, இனிமேல் கதையை சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. நான் ஏன்னு கேட்டேன். ராஜ்கிரண் சார் வந்த பின்னர் அதுக்கு மேலே நான் அங்கே என்ன செய்ய போகிறேன்னு கேட்டிருக்காரு. ஆனால் நான் அவரை சமாதானம் செஞ்சு 10 நிமிஷம் ரெண்டாவது பாதியை கேளுங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நான் சொன்னேன். ஆனால் விஜய் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இந்த கதையில் நான் நடிக்கலைன்னு சொல்லிட்டாரு. ராஜ்கிரண் என்ட்ரிக்கு அப்புறம் அவர் கதையை கேட்கவே இல்லை. விஷாலை வச்சு தான் படத்தை எடுத்தோம். படம் வெளிவந்து பெரிய வெற்றி கிடைச்சிது. இந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக லீ மெரிடியன் ஹோட்டலில் வெற்றி விழாலாம் நடத்தணும். அங்கே விஜய் வந்தார். என்னை பார்த்து நேராக வந்து படத்தை பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னார். அவர் மீது அப்போ நான் கோவத்தில் இருந்தேன். காரணம், அவர் இரண்டாம் பாதி கதையை அவர் கேட்கல. நான் அவர்கிட்ட நீங்கள் தான் இரண்டாம் பாதியை கேட்கவே இல்லைன்னு கூட நான் கேட்டேன். அதுக்கு அவரா, அதை விடுங்க, இதுதான் கரெக்டு, இப்படி ஒருத்தர் வரணும் தான் இருந்திருக்குன்னு சொன்னதா லிங்குசாமி சொல்லியிருக்காரு.